வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 324வது பாடலை கேட்போமே. கொடுந்தாள் முதலை கோள்வல் ஏற்றை வழிவழக்கு அறுக்கும் கானலம் பெருந்துறை இனமீன் இருங்கழி நீந்தி நீ நின் நயன் உடைமையின் வருதி இவள் தன் மடன் உடைமையின் உவக்கும் யான் அது கவைமக நஞ்சு உண்டாங்கு அஞ்சுவல் பெரும என் நெஞ்சத்தானே. பாடியவர் கவைமகன். செறிப்பு அறிவுறுக்கப்பட்டு இரா வாரா வரைவல் என்றார்க்கு தோழி அது மறுத்து வரைவு கடாயது. இரவுக்குறியில் தலைவியை கண்டபின் வரைதல் செய்வேன் என்று சொல்லும் பொழுது தோழி மறுப்புரை சொல்லுவதாக பாடல் அமைகிறது. தலைவன் எப்படி வருகிறான், தலைவி தலைவனை எவ்வாறு எதிர்கொள்கிறாள், இவர்கள் இருவர் நிலையையும் கண்ட தோழி நிலை எவ்வாறு இருந்தது என்பதை துறைச்சூழல் காட்டுகிறது. சொற்பொருள்: கோள் வல் ஏறு கொல்லும் வலிமை பெற்ற முதலை, ஏறு ஆண் முதலை, வழி வழக்கு வழி செல்லுதல், அறுக்கும் இல்லையாக்குதல், உவக்கும் மகிழும், கவை மக கவை மகவு இரட்டை குழந்தைகள். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போன் தலைவன். தோழி தலைவி இச்சரிக்கப்படுவாள் என தலைவனுக்கு அறிவிக்கிறாள். தலைவன் இரவுக்குறியில் வந்து தலைவியை காண்கிறேன் என்கிறான். அது கேட்ட தோழி, இரவுக்குறியில் நீ அச்சம் நிறைந்த வழியில் வருகிறாய், உனக்கு ஏதாவது நடந்தால் தலைவி நிலை என்ன ஆகும்? எனவே இருவரின் நிலைக்காக யான் வருந்துகிறேன் என தலைவனுக்கு மறுப்புரை சொல்லுகிறாள். வளைந்த கால்களை உடைய முதலை கொல்லுதலில் வல்ல வலிமை மிகுந்த ஆண் முதலை. அந்த முதலை அங்கு கிடப்பதால் அறிந்தவர்கள் அந்த பகுதியில் வருவது இல்லை. மக்கள் நடமாட்டத்தை அறுக்கும் கானலம் பெருந்துறை ஆனது. அப்படிப்பட்ட துறையில் மீன்கள் நிறைந்த இருங்கழியில் நீந்தி கடந்து தலைவனே நீ தலைவியை காண வருகிறாய். தலைவியின் மேல் கொண்ட காதலால் உன் அருகில் உள்ள இடையூறுகள் நிறைந்த பகுதியை கடந்து வருகிறாய். இளமை மிகு தலைவி மடன் உடையவள், அறியாமை உடையவள். எனவே உன் மெய்தோய் நட்பில் உவக்கின்றாள், மகிழ்வுறுகிறாள். என் நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? இரட்டை குழந்தைகள், இரட்டை பிள்ளைகள், கவ மகவு நஞ்சுண்டதைக் கண்ட தாய் போல் உங்கள் இருவருக்காகவும் வருந்தி அஞ்சுகிறேன். துன்பம் நிறை நெஞ்சினள் ஆனேன் என்கிறாள் தோழி தலைவனிடம். இரவில் வரவேண்டாம், விரைவில் தலைவியை மணந்து கொள் என இரவுக்குறி வந்து பிறகு மணந்து கொள்வேன் எனச் சொன்ன தலைவனுக்கு மறுப்புரை சொல்லுகிறாள் தோழி.
தலைவன் வரும் வழிக்கும் மடனுடைய தலைவிக்கும் இடையே கவைமகவு நஞ்சுண்டது போல வருந்தும் தோழி கூற்றுப் பாடலை மீண்டும் கேட்போமா? கொடுந்தாள் முதலை கோள்வல் ஏற்றை வழிவழக்கு அறுக்கும் கானலம் பெருந்துறை இனமீன் இருங்கழி நீந்தி நீ நின் நயன் உடைமையின் வருதி. தலைவனே, நீ தலைவியை கானலம் பெருந்துறை கடந்து காண வருகிறாய். இவள் தன் மடன் உடைமையின் உவக்கும். தலைவி தலைவனை காண்பதனால் மகிழ்வுறுகிறாள். யான் அது கவைமக நஞ்சு உண்டாங்கு இசைநிறை அளபெடை. கவைமகவு இரட்டை குழந்தைகள். அந்த குழந்தைகள் நஞ்சு உண்ட பிறகு அந்த இரட்டை குழந்தைகளின் தாய் என்ன பாடுபடுவாளோ அவளுடைய மனநிலையில் நான் இருக்கின்றேன். அஞ்சுவல் பெரும என் நெஞ்சத்தானே என்கிறாள் தோழி. நெய்தல் தலைவன் தலைவியை இரவுக்குறியில் காண வரும்பொழுது ஏற்படும் இடையூறுகளை இப்பாடல் சித்தரிக்கிறது. தோழி தலைவியையோ தலைவனையோ பிரித்து பார்க்கவில்லை. இருவர் நலன் கருதி மட்டும் இடித்துரைக்கிறாள். இரட்டை குழந்தைகள் பற்றிய பதிவை இப்பாடல் காட்டுகிறது. இப்பாடலுள் வரும் கொடுந்தாள் முதலை என்பது வண்ணச்சினைச் சொல் ஆகும். பைங்கண் யானை போல, கடுங்கண் யானை போல. பாடலடியால் பெயர் பெற்ற கவைமகனின் அழகிய நெய்தல் கவிதை ஆகும்.